வணக்கம், PSI கிரியேஷனுக்கு உங்களை வரவேற்கிறேன். நிறைய கம்பெனி டிவிகளுக்கு டூப்ளிகேட் மார்க்கெட்டில் கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது. அதில் மிக முக்கியமானது சோனிக்கு வந்த டூப்ளிகேட் தான். எங்கே பார்த்தாலும் சோனி சோனி சோனின்னு டூப்ளிகேட்டாக அள்ளி தெளிச்சிருப்பாங்க. அந்த டூப்ளிகேட் சோனி டிவியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த டிவியில் பாருங்கள், 2 ஏவி போர்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒன்று ஏவி 1, இன்னொன்று ஏவி 2. 2 USB board கொடுத்துருக்காங்க. ஒரு ஹெட்ஃபோன் சாக்கெட்டு, ஒரு HDMI board, ஒரு ஈத்தர்நெட் போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் சென்சார் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டிவியை வால் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஸ்க்ரூ மாட்டுற இடத்த இங்கே கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி டிவியில் எல்லா ஸ்க்ரூவும் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ டிவிக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நான் இந்த டிவியை பேக்லைட் போயிடுச்சு, அதனால் பேக்லைட் மாற்றுறதுக்காக ஓப்பன் பண்ணேன். சரி, சாதா சோனியில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்கணுன்னு நீங்கள்லாம் ஆசைப்படுவீங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இதுதான் mother board plus power supply board, அப்புறம் நம்ம பேக்லைட்டுக்கான இன்வெர்ட்ரு போர்டு எல்லாவா இது வேலை செய்யும். எத்தனூண்டு போர்டு இருக்குது பாருங்கள். இது வந்து நார்மலாக இப்போ வர டிவிக்கெல்லாம் நிறையா டிவிக்கெல்லாம் இந்த மாதிரி போர்டு தான் இருக்குது. அதனால் நம்ம அதை பெருசாக எடுத்துக்க தேவையில்ல. ஆனால் ஒயரிங்லாம் பாருங்கள், ரொம்ப கச்ச கச்சன்னு இருக்கும், ஒரு நீட்னஸே இருக்காது. பாருங்கள், பேனல் டிஸ்பிளேவுக்கு ஒரே ஒரு காஃப் தான் போட்டிருப்பாங்க. டபுள் காஃபோ இல்லை 6 காஃபோ 4 காஃபோ இருக்காது. டிஸ்பிளே வந்து சிங்கிள் காஃப் டிஸ்பிளே தான் இது. தெரியுதுங்களா? இதுதான் காஃபு, சிங்கிள் காஃப் டிஸ்பிளே. இதனால் என்னென்னா சீக்கிரமே கோடு விழுக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த டிவி சீக்கிரமே கோடு விழுகலை, நல்லா தான் ரன் ஆகிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 3 இயர்ஸாக நல்லா ரன் ஆகிட்டுருக்கு அப்படின்னு கஸ்டமர் சொன்னாங்க. இப்போ தான் பேக்லைட்டு போய் இந்த டிவியில் பேக்லைட்டை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டு இருக்கேன். டிவியை பிரித்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா பவர் ரிஃப்ளெக்ஷன் சீட்டு, அதாவது பேக்லைட்டோடைய பவரை ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்காக இந்த ஷீட்டு. அதுக்கு பின்னாடி தான் பேக்லைட்ஸ் இருக்கும். இதுதான் பேக்லைட்ஸு. பேக்லைட்ஸு இதில் 18 லைட்டு போட்டிருக்காங்க. ஒரு ரோவுக்கு 6 லைட்டு வீதம் 3 ரோ போட்டிருக்காங்க. கம்பெனி டிவிக்கள்லையும் இதே மாதிரி தான் போட்டிருப்பாங்க. ஆனால் குவாலிட்டி வந்து வித்தியாசம் இருக்கும். கம்பெனி டிவிக்களோட லைட்ஸ் குவாலிட்டி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த பேப்பர் குவாலிட்டி எல்லாமே வந்து கம்பெனி டிவியில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இந்த பேப்பரோட இந்த லைட்டு ஒட்டிக்கிட்டு வந்துருச்சு பார்த்தீங்களா? இதே கம்பெனி டிவிக்களில் லைட்லாம் கீழே தான் அட்டாச் ஆகிருக்கும். மேலே பேப்பர் எடுத்தால் பேப்பர் தனியாக வரும். இதில் பேப்பர் எல்லாம் ஒட்டிகிட்டு வந்துருச்சு. கீழேயும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பாடி தான் கொடுத்துருக்காங்க. டிவி ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் தான். பேப்பரோடவே லைட் ஒட்டிகிட்டு வருது. டிவி லைட்டு மாட்டியாச்சு, பேக் லைட்ஸு. இப்போ டிவியை ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி டிவியை பிரித்தாச்சு, பேக்கில் பிரித்து காமிச்சிட்டேன், ஃப்ரண்ட்லேயும் டிஸ்பிளேவை பிரித்து காமிச்சிட்டேன். என்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டிவிக்குள்ளே எல்லா பொருளும் குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ பேக்லைட் மாற்றினா கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். லைட்ஸ் கொஞ்சம் நல்ல லைட்ஸ் தான் போட்டிருக்கேன், கிளாரிட்டி நல்லா இருக்குது. ஆனால் இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, அங்கே பாருங்கள், ஆன் பண்ணி அரை மணி நேரம் கழிச்சு தான் படம் வரும் போல். ஆண்ட்ராய்டு ஓப்பன் ஆகி வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகுது.
இது வந்து ரேம் கம்மியாக இருக்கனால ஒரு 3 வருஷம் பழைய டிவினால கூட இருக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி அவுட்டர் மார்க்கெட்டில் சாதா கம்பெனி, அதாவது சோனிங்கிற பேரில் ஏமாற்றி விற்கப்படுற டிவிக்கள் இந்த மாதிரி தான் ரேம் கம்மியாக இருக்கும். ரொம்ப லேட்டாக தான் உங்களுக்கு ஆண்ட்ராய்டு ஓப்பன் ஆகும். ஒரு வழியாக ஓப்பன் ஆகிடுச்சுப்பா. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.